தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் நகரின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் பிரகதீஸ்வரர் ஆலயம். 1003 மற்றும் 1010க்கு இடையில் சோழ பேரரசர் ஒன்றாம் இராஜராஜனால் கட்டப்பட்ட இந்த கோவில் உண்மையில் பெருந்தச்சனால் உருவாக்கப்பட்ட ஒரு அதிசயம். அதன் உயரமான அமைப்பு மற்றும் சிக்கலான சிற்பங்கள் பார்வையாளர்களை பிரமிக்க வைக்க தவறவில்லை என்றாலும், அதிகம் அறியப்படாத பல உண்மைகள் கோயிலின் மர்மத்தையும் கவர்ச்சியையும் சேர்க்கின்றன. இக்கோயிலை பற்றிய 7 கண்கவர் உண்மைகளை இங்கே பார்க்கலாம். கோவில் நிழல் படுவதில்லை. பிரகதீஸ்வரர் கோயிலைச் சுற்றியுள்ள மிகவும் புதிரான மர்மங்களில் ஒன்று அதன் வெளிப்படையான நிழல் இல்லாதது. கோவிலின் உயரம் இருந்தபோதிலும் கோயிலின் நிழல் தரையில் படவில்லை. இது பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. இந்த ஒளியியல் மாயையானது கோயிலின் கட்டமைப்பின் தனித்துவமான வடிவமைப்பிற்கு காரணம். அங்கு கற்களின் ஏற்பாடு ஒரு தனித்துவமான நிழல் உருவாவதை தடுக்கிறது. கோயில் கட்டி முடிக்கப்பட்டதும் ராஜராஜ சோழன் கட்டிடக் கலைஞரிடம் அதன் நிலைத்தன்மை குறித்து கேள்வி எழுப்பியதாக கதைகள் தெரிவிக்கின்றன. அதற்கு பதிலளித்த கட்டிடக் கலைஞர் பெருந்தச்சன், அதன் நிழல் கூட விழாது ராஜா. நந்தி சிலை. கோவில் வளாகத்திற்குள் பார்வையாளர்கள் பிரமிக்க வைக்கும் 2 ஒற்றை பாதைகளை சந்திப்பார்கள். பிரம்மாண்டமான 20 டன் எடையுள்ள பிரம்மாண்ட லிங்கம் இந்தியாவின் மிகப்பெரிய லிங்கங்களில் ஒன்றாக உள்ளது. கூடுதலாக, ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட நினைவுச்சின்ன நந்தி சிலை கோவிலின் நுழைவாயிலில் ஒரு கம்பீரமான காவலாளியாக செயல்படுகிறது. 20 டன் எடையுள்ள லிங்கம். பிரகதீஸ்வரர் கோயிலில் உள்ள லிங்கம் சிவபெருமானின் தெய்வீக சக்தியின் மிகப்பெரிய கல் சின்னமாகும். இது ஒரு கல் துண்டு மற்றும் 20 டன் எடை கொண்டது. இது இந்தியாவின் மிகப்பெரிய லிங்கங்களில் ஒன்றாகும். அதன் ஆன்மீக முக்கியத்துவத்திற்காக மட்டுமல்லாமல் அதன் ஈர்க்கக்கூடிய அளவு மற்றும் எடை காரணமாகவும் மக்கள் அதை போற்றுகிறார்கள். குவிமாட்டம். பிரகதீஸ்வர கோவிலின் மிகவும் திகைப்பூட்டும் அம்சம் என்பது டன் எடையுள்ள அதன் பிரம்மாண்டமான குவிமாடமாகும். முற்றிலும் கிரானைட் கற்களால் கட்டப்பட்டு எந்த நவீன பொறியியல் கருவிகளும் இல்லாத இந்த கட்டிடக்கலை அற்புதம் புவியீர்ப்பு விசையை மீறுகிறது. 81 பரதநாட்டிய சிற்பங்கள். பிரகதீஸ்வரர் கோயிலின் வெளிப்புறச் சுவர்களை அலங்கரிப்பது தென்னிந்தியாவை பூர்வீகமாக கொண்ட பாரம்பரிய நடன வடிவமான பரதநாட்டியத்தின் 81 தோரணைகளை சித்தரிக்கும் சிக்கலான சிற்பங்கள்.
இந்த நேர்த்தியான சிற்பங்கள் தமிழ்நாட்டின் வளமான கலாச்சார பாரம்பரியத்திற்கு மரியாதை செலுத்துகின்றன. இயற்கை நிறங்கள் மட்டுமே. கோவில் சுவர்களை அலங்கரிக்கும் துடிப்பான ஓவியங்கள் பூக்கள், வாசனை திரவியங்கள் மற்றும் இலைகளிலிருந்து பெறப்பட்ட இயற்கை வண்ணங்களை பயன்படுத்தி வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த சூழல் நட்பு சாயல்களின் ஒவ்வொரு பக்கமும் கோயிலின் காட்சி சிறப்பையும் கலாச்சார முக்கியத்துவத்தையும் சேர்க்கிறது. பிணைப்பு முகவர்கள் பயன்படுத்தப்படவில்லை. நவீன கட்டிடங்களைப் போலல்லாமல் பிரகதீஸ்வரர் கோயில் பண்டைய பொறியியல் திறமைக்கு சான்றாக உள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் அதன் கட்டுமானத்தில் சிமெண்ட், மண் அல்லது பிணைப்பு முகவர்கள் பயன்படுத்தப்படவில்லை. அதற்கு பதிலாக இக்கோயில் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட கற்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு கட்டிடக்கலை அதிசயமாக அமைகிறது. தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் நகரின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் பிரகதீஸ்வரர் ஆலயம். 1003 மற்றும் 1010க்கு இடையில் சோழ பேரரசர் ஒன்றாம் இராஜராஜனால் கட்டப்பட்ட இந்த கோவில் உண்மையில் பெருந்தச்சனால் உருவாக்கப்பட்ட ஒரு அதிசயம். அதன் உயரமான அமைப்பு மற்றும் சிக்கலான சிற்பங்கள் பார்வையாளர்களை பிரமிக்க வைக்க தவறவில்லை என்றாலும், அதிகம் அறியப்படாத பல உண்மைகள் கோயிலின் மர்மத்தையும் கவர்ச்சியையும் சேர்க்கின்றன. இக்கோயிலை பற்றிய 7 கண்கவர் உண்மைகளை இங்கே பார்க்கலாம். கோவில் நிழல் படுவதில்லை. பிரகதீஸ்வரர் கோயிலைச் சுற்றியுள்ள மிகவும் புதிரான மர்மங்களில் ஒன்று அதன் வெளி.